நல்ல பெரிய பெரிய மீன் துண்டு வாங்குறீங்கன்னா நான் சொல்கிற இந்த மசாலா கொடுத்து வறுத்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லுங்கள் இது எப்படி இருந்துச்சுன்னு. நீங்கள் தட்டு நிறைய வறுத்து வச்சாலும் சட்டுன்னு காலி ஆகிடும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வஞ்சரம் மீன் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதுக்கான ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 7-8 காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் நல்ல காரமான மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதையும் சேர்த்துட்டு அரை லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மீன் வறுவல் நல்ல காரசாரமாக இருக்கணும், அதனால இந்த மசாலா வந்து கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருக்கணும். இப்போ மீன் எடுத்து மசாலாவில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது 1 மணி நேரமாவது நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறம் பொரிச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். மறுநாள் பொரிக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர மாதிரி திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மசாலா மீன் மேலே ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும். இந்த மசாலா இதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்குங்க. இந்த மாதிரி பெரிய மீன்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் இதே மெத்தடில் ஃப்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.